இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த டிஷ் தான் மக்களே செஞ்சுருக்காங்க. என்னம்மா நீ ஆனியன் தோசையாக கேட்ட அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது. ஆனியன் தோசை இல்லை மக்களே, ஆனியன் தோசை வந்து மெயின் டிஷ் இல்லை மக்களே, சைட் டிஷ் தான். மெயின் டிஷ் என்ன? ஆட்டுக்கால் பாயா. அம்மா வந்துட்டு சின்ன வெங்காயம்லாம் வந்து தட்டி போட்டு வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி நாங்கள் வந்து ஆனியன் தோசை எக் தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம். ஆப்பத்துக்கு தான் அதை வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ஆப்பெல்லாம் நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் நாங்கள் ஆப்பம்லாம் வந்து செஞ்சதே இல்லை. ஸோ நாங்கள் எக் தோசாக்கு ஆனியன் தோசாக்கெலாம் இந்த வந்து ஆட்டுக்கால் பாயா செஞ்சு சாப்பிட்டுருந்தோம். அடிபொலியாக இருந்துச்சு டேஸ்ட்டு. உங்களுக்கு ஆனியன் தோசை ஃபேவரட்டா இல்லை எக் தோசை ஃபேவரட்டான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. எனக்கு எப்பயுமே ஆனியன் தோசை தான். ஆனால் இந்த ஆட்டுக்கால் பாயாக்கு வந்து எக் தோசை வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் அம்மா கைப்பக்குவம் அம்மா கைப்பக்குவம் தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் அப்பா தான் பாவம். எங்கள் அம்மா ஹாஸ்டல்லேருந்து வந்த பிள்ளைக்கு முதல்ல கவனிச்சுட்டு வீட்டுக்காரரை கவனிக்காமல் எங்கள் அப்பா வந்து எங்கே எனக்கு எதுவுமே போடக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த எலும்பு தான் எப்படி கடிக்கிறதே தெரியல, அது வந்து அந்த சவதை தான் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க வீட்டில். அதை எப்படியோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி என் ஸ்டைலில் வந்து கடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஃபைனலி அப்பாவுக்கு வந்து அம்மா வந்து தோசை கொண்டு வந்துட்டாங்க. எல்லாரும் ஃபேமிலியாக உட்காந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டாச்சு மக்களே. தம்பி மட்டும் மிஸ்ஸிங்கு. தம்பி வீடியோ பார்த்துட்டு ஆஹா ஆட்டுக்கால் பாயா சாப்பிட்றீங்களா என்னை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போறாரு. ஃபைனலி ஒரு ஆம்லேட்டோட வந்து இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை நான் முடிச்சிட்டேன். ஆம்லேட் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க போட்டு கொடுத்துருந்தாங்க. கண்ணில் தண்ணி வர அளவுக்கு காலையில் ஒரு அற்புதமான பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys, keep smiling.